அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் நூற்று முப்பத்திரண்டு. புலவி நுணுக்கம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஆயிரத்து முன்னூற்று பதினொன்று பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொதுஉண்பர் நண்ணேன் பரத்தனின் மார்பு. பெணியல்புடையோர் அனைவரும் கண்களால் பொதுவாக நுகரும் பரத்தனே! உன்மார்பைத் தழுவ மாட்டேன். ஆயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு ஊடி இருந்தேமாத் தும்மினார் யாம்தம்மை நீடுவாழ் கென்பாக் கரிந்து. ஊடல் செய்தபொழுதே தும்மினார் நானவரை நீடுழி வாழ்க எனச்சொல்வேன் என்று கருதி. ஆயிரத்து முன்னூற்று பதின்மூன்று கோட்டுப்பூச் சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று. கிளைகளிலுள்ள பூக்களைச் சூடினாலும் வேறொருத்திக்குக் காட்ட சூடினீரோ? என்று சினம்கொள்வாள். ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு யாரினும் காதலம் என்றேன ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. யாரையும்விட அதிகம் காதலிக்கிறேன் என்றதற்கு யாரைவிட? யாரைவிட? எனூடினாள். ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனாக் கண்ணிறை நீர்கொண் டனள். இப்பிறப்பில் பிரியமாட்டோம் என்றதற்கு மறுபிறப்பில்? என்று கேட்டு கண்ணீர்ப் பெருகினாள். ஆயிரத்து முன்னூற்று பதினாறு உள்ளினேன் என்றேன்மற் றென்மறந்தீர் என்றென்னைப் புல்லால் புலத்த கனல். நினைத்தேன் என்றேன் அப்படியென்றால் ஏன்மறந்தீர்? எனக் கூடித்தழுவாமல் ஊடினாள். ஆயிரத்து முன்னூற்று பதினேழு வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழித்தழுதாள் யாருள்ளித் தும்மினீர் என்று. தும்மினேன் உடன்வாழ்த்தினாள் மாறியவளாய் யார் நினைத்ததால் தும்மினீர்? என்றழுதாள். ஆயிரத்து முன்னூற்று பதினெட்டு தும்முசெருப்ப அழுதாள் நுமருள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. தும்மலை அடக்கமுற்பட்டேன் உம்முடையவள் நினைப்பதை மறைக்க அடக்கினீரோ? என்றழுதாள். ஆயிரத்து முன்னூற்று பத்தொன்பது தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும்நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. அவளின் ஊடலைத் தணித்தாலும் மற்றவரிடமும் இப்படித்தான் நடந்து கொள்வீரோ? என்று கோவிப்பாள். ஆயிரத்து முன்னூற்று இருபது நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்துநீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. அழகையெண்ணி அவளைப் பார்த்தாலும் யாருடன் ஒப்பிட்டுப் பார்த்தீர்? என்று கோவிப்பாள். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.